வணக்கம். அதாவது இப்போ நம்ம வந்து பனைமரத்தினுடைய மருத்துவ மகத்துவத்தையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். பனைமரன்றது எத்தனை முக்கியன்றதை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மண்ணிலையும் விளைகின்ற அத்தனை பொருட்களும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து உணவாகவும் மருந்தாகவும் இருக்கும். இப்போ அது மட்டும் இல்லாமல் குப்பையில் ஒரு பொருள் விளையுதுன்னா அது ஏன் குப்பையில் நம்ம கொட்டுகின்ற குப்பையில் விளையுதுன்னா அது கையில் வந்து உண்மையிலே ஒரு பெரிய மருத்துவம் இருக்கும். பனை மரத்திலிருந்து கிடைக்கின்ற அத்தனை பொருட்களும் மனித இனம் உட்பட அனைத்து உயிர்களுக்கும் பொதுவான ஒரு மருத்துவத்தையும் பாதுகாப்பையும் தேவைகளையும் வந்து பூர்த்தி செய்யுது. இப்போ ஒரு பனைமரத்தால் என்னென்ன மருத்துவம் கிடைக்கும்னா, இப்போ பனங்கிழங்குன்னு சொல்கிறோம். பனங்கிழங்கு இன்னைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய மருத்துவ வியாபார சந்தை எதுன்னா சுகர், அதாவது நீரழிவு நோயின்னு சொல்லுவாங்க. இந்த நீரழிவு நோய் வந்து எங்கோ ஏதோ ஒரு இடத்துல 1,00,000 பேருக்கு மத்தியில் ஒரு 10 பேருக்கு இருந்த ஒரு நோய் வந்து இன்னைக்கு உலகளாவிய நம்ம இந்திய திருநாட்டில் வந்து சுகர்ன்றது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்குதுன்னா அது காரணம் வந்து இந்த பனங்கிழங்கை வந்து நாம் உட்கொள்ளாததுதான். எந்த பழங்களாக இருக்கட்டும், எந்த காய் கனிகளாக இருந்தாலும் அது விளைகின்ற அந்த அந்த காலகட்டத்தில் வந்து மனிதன் வந்து அதை உட்கொள்ளணும். ஒரு காலத்தில் வந்து முன்னோர்களுக்கு வந்து வேற வாழ்வாதாரம் வந்து இருக்காது, இந்த பண தேவைகள் இருக்காது. அவங்களே வந்து அனைத்து பயிர்களையும் விளைவிப்பாங்க, அனைத்து காய்கறி கனிகளை விளைவிப்பாங்க. அந்தந்த காலகட்டத்தில் அதை தன்னுடைய குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு வந்து அதை கொடுப்பாங்க. சமைச்சு கொடுக்க வேண்டியதை வந்து சமைத்து கொடுப்பாங்க. அப்படியே உட்கொள்ளக்கூடிய காய்கறிகளை வந்து பச்சையாக கொடுக்கின்ற வழக்கம் வந்து நம்ம முன்னோர் கையில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் குளியல் அந்த காலகட்டத்தோட வந்து இப்போ பதனியா பதனி, இப்போ இளநீர்லாம் வந்து அன்றாட சாப்பிடக்கூடிய உணவாக இருந்தது. ஆனால் இந்த பனை மரத்தில் வந்து நுங்கு பனம்பழம், பனங்கிழங்கு இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் தான் வந்து அதை உட்கொள்ள முடியும். பனங்கிழங்கு சாப்பிட்றவங்களுக்கு நீரழிவு நோய் கண்டிப்பாக வராது. அதாவது சுகர் என்கின்ற நீரழிவு நோய் கண்டிப்பாக வராது. அப்படி சுகர் நீரழிவு நோய் இருக்கின்றவங்க வந்து இனி பனங்கிழங்கை வந்து சாப்பிட்டீங்கன்னா அதை விட ஒரு மிகப்பெரிய மகத்துவமான மருத்துவம் வேற எங்கேயும் கிடையாது. அதாவது வந்து பனங்கிழங்கை வந்து சிறு குறு வியாபாரிகள் வந்து விற்பனை செய்யறதை வந்து நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு வந்து அது சொற்ப வருமானம் தான். நாம வந்து நாகரிகமான பல பானங்களை வந்து குளிர்ச்சி பானம்னு சொல்லிட்டு பெரிய பெரிய மால் பகுதியெல்லாம் போய் சாப்பிட்றோம். அதிக பணம் செலவழித்து உடலுக்கு வந்து எது எதெல்லாம் தீங்கோ அதை ஆர்வமாக உட்கொள்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உயிரை காப்பாற்றுகின்ற, உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கின்ற இந்த பனங்கிழங்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அத்தனை நார் சத்து உள்ள, மாவு சத்து உள்ள, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள, நம்ம உடம்புல இருக்கிற அந்த குடல் பகுதியில் இருக்கிற அத்தனை கெட்ட கிருமிகளை வந்து அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது வந்து பனங்கிழங்கு. கண்டிப்பாக உங்கள் தலைமுறை வந்து பல்லாண்டு காலம் வாழணும்னா பனங்கிழங்கை கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்கள் உட்கொள்ளுங்க. பல கோடி ரூபாய் வந்து, பல கோடின்னு சொல்ல முடியாது, பல லட்சம் கோடி, பல்லாயிரம் கோடி இன்னைக்கு மருத்துவ மாஃபியாவாக இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதிகள் வந்து முற்றிலும் அழிக்கப்படும் இந்த பனங்கிழங்கு சாப்பிடுவதால். இன்னும் எண்ணற்ற மருத்துவ குணங்களை வந்து நம்ம கூறிக்கொண்டே இருக்கலாம்.